புதுச்சேரி பாரடைஸ் பீச் செல்பவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. புதுச்சேரி சுற்றுலா செல்லும் நபர்கள் முதலில் செல்லும் இடமாக இருப்பது சுண்ணாம்பாறு படகு குழாம். இங்கு அரசு சார்பில் போட்டிங் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ஏரியை முடியும் இடத்தில் தான் பாரடைஸ் பீச் அமைந்துள்ளது. குட்டி தீவு போல் காட்சியளிக்கும் இந்த ஸ்பாட் அனைவரையும் கவர்ந்திழுக்கும். போட்டிங் மூலம் ஏரியை தாண்டி பீச்சில் இறங்கிவிட்டால் போதும். அங்கேயே உணவு தொடங்கி கடைகள், நீர் விளையாட்டு வசதிகள் அனைத்தையும் நீங்கள் கண்டு ரசிக்கலாம். காலை முதல் மாலை வரை தங்க அனைத்து ஏற்பாடுகளும் உங்களுக்கு செய்து தரப்படும். அங்கு தங்கியிருக்க தனியாக கட்டணம் செலுத்த வேண்டும். பீச்சை மட்டும் சுற்றி பார்க்க நினைப்பவர்கள் படகின் மூலம் அங்கு சென்றடையலாம். கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துவிட்டு மீண்டும் படகின் மூலம் திரும்பலாம். ஏரியும் கடலும் சேரும் இடமாக இது உள்ளது. புதுச்சேரியின் பிரதான சுற்றுலா ஸ்பாட்டாக இது காட்சியளிக்கிறது. ஆனால் தற்போது இந்த பாரடைஸ் பீச் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. அதற்கு காரணம், அமாவாசை நாளில் கடல் அலைகள் மணலை அதிகம் கரையில் கொண்டு வந்து சேர்த்ததால் தற்போது அங்கு படகை இயக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இன்னும் ஒன்று வாரத்தில் பாரடைஸ் பீச் திறக்கப்படும்.